பொருட்பால் அதிகாரம் 48. வலியறிதல்.
பொருட்பால் அதிகாரம் 48. வலியறிதல்.
வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல்.
வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல்.
ஒல்வ தறிவது அறிந்ததன் கண் தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதது இல்.
ஒல்வ தறிவது அறிந்ததன் கண் தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதது இல்.
உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர்.
உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர்.
அமைந்தாந்து ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும்.
அமைந்தாந்து ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும்.
பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின்.
பீலிபெய் சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின்.
லுணிக் கொம்பர் ஏறினார் அஃ திறந்து ஊக்கின் உயிர்க் கிறுதி ஆகி விடும்.
லுணிக் கொம்பர் ஏறினார் அஃ திறந்து ஊக்கின் உயிர்க் கிறுதி ஆகி விடும்.
ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி.
ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி.
ஆகாறு அளவிட்டித் தாயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை.
ஆகாறு அளவிட்டித் தாயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும்.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும்.
உளவரைத் தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லைக் கெடும்.
உளவரைத் தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லைக் கெடும்.